நோவாவின் குமாரராகிய சேம் காம் யாப்பீத் என்பவர்களின் வம்சவரலாறு ஜலப்பிரளயத்துக்குப் பின்பு அவர்களுக்கு குமாரர் பிறந்தார்கள் யாப்பீத்தின் குமாரர் கோமர் மாகோக்கு மாதாய் யாவான் தூபால் மீசேக்கு தீராஸ் என்பவர்கள் கோமரின் குமாரர் அஸ்கினாஸ் ரீபாத்து தொகர்மா என்பவர்கள் யாவானின் குமாரர் எலீசா தர்ஷீஸ் கித்தீம் தோதானீம் என்பவர்கள் இவர்களால் ஜாதிகளுடைய தீவுகள் அவனவன் பாஷையின்படியேயும் அவரவர்கள் கோத்திரத்தின்படியேயும் ஜாதியின்படியேயும் வேறு வேறு தேசங்களாய்ப் பகுக்கப்பட்டன காமுடைய குமாரர் கூஷ் மிஸ்ராயின் பூப் கானான் என்பவர்கள் கூஷுடைய குமாரர் சீபா ஆவிலா சப்தா ராமா சப்திகா என்பவர்கள் ராமாவின் குமாரர் சேபா திதான் என்பவர்கள் கூஷ் நிம்ரோதை பெற்றான் இவன் பூமியிலே பராக்கிரமசாலியானான் இவன் கர்த்தருக்கு முன்பாக பலத்த வேட்டைக்காரனாயிருந்தான் ஆகையால் கர்த்தருக்கு முன்பாக பலத்த வேட்டைக்காரனான நிம்ரோதைப் போல என்னும் வழக்கச் சொல் உண்டாயிற்று சினையார் உள்ள பாபேல் ஈரேக் அக்காத் கல்னே என்னும் இடங்கள் அவன் ஆண்ட ராஜ்யத்திற்கு ஆதிஸ்தானங்கள் அந்தத் தேசத்திலிருந்து அசூர் புறப்பட்டுப் போய் நினிவேயையும் ரெக்கோபோத் பட்டணத்தையும் காலாகையும் நினிவேக்கும் காலாகுக்கும் நடுவாக ரெசீனையும் கட்டினான் இது பெரிய பட்டணம் மிஸ்ராயீம் லூதீமையும் அனாமீமையும் லெகாபீமையும் நப்தூகீமையும் பத்ருசீமையும் பெலிஸ்தரின் சந்ததிக்கு தலைவனாகிய கஸ்லூகீமையும் கப்துரீமையும் பெற்றான் கானான் தன் மூத்த மகனாகிய சீதோனையும் கேத்தையும் எபூசியரையும் எமோரியரையும் கிர்காசியரையும் ஈவியரையும் அர்கீரியரையும் சீனியரையும் அர்வாதியரையும் செமாரியரையும் காமாத்தியரையும் பெற்றான் பின்பு கானானியரின் வம்சத்தார் எங்கும் பரவினார்கள் கானானியரின் எல்லை சீதோன் முதல் கேரார் வழியாய் காசா மட்டுக்கும் அது முதல் சோதோம் கொமோரா அத்மா செப்போயிம் வழியாய் லாச்சா மட்டுக்கும் இருந்தது இவர்கள் தங்கள் தேசங்களிலும் தங்கள் ஜாதிகளிலும் உள்ள தங்கள் வம்சங்களின்படியேயும் தங்கள் பாஷைகளின்படியேயும் காமுடைய சந்ததியார் சேமுக்கும் பிள்ளைகள் பிறந்தார்கள் அவன் ஏபீருடைய சந்ததியார் எல்லாருக்கும் தகப்பனும் மூத்தவனாகிய யாப்பீத்துக்குத் தம்பியுமாயிருந்தான் சேமுடைய குமாரர் ஏலாம் அசூர் அர்பக் சாத் லூத் ஆராம் என்பவர்கள் ஆராமுடைய குமாரர் ஊத்ஸ் கூல் கேத்திர் மாஸ் என்பவர்கள் அர்பக் சாத் சாலாவைப் பெற்றான் சாலா ஏபீரைப் பெற்றான் ஈபேருக்கு இரண்டு குமாரர் பிறந்தார்கள் ஒருவனுக்குப் பேலேகு என்று பேர் ஏனெனில் அவனுடைய நாட்களில் பூமி பகுக்கப்பட்டது அவனுடைய சகோதரன் பேர் யொக்தான் யோக்தான் அல்மோதாதையும் சாலேப்பையும் அசர்மாவேத்தையும் ஏராகையும் அதோராமையும் ஊசாலையும் திக்லாவையும் ஓபாலையும் அபிமாவேலையும் சேபாவையும் ஒப்பீரையும் ஆவிலாவையும் யோபாபையும் பெற்றான் இவர்கள் அனைவரும் யொக்தானுடைய குமாரர் இவர்களுடைய குடியிருப்பு மேசா துவக்கி கிழக்கியுள்ள மலையாகிய செப்பாருக்குப் போகிற வழி மட்டும் இருந்தது இவர்களே தங்கள் தேசங்களிலும் தங்கள் ஜாதிகளிலும் உள்ள தங்கள் வம்சங்களின்படியேயும் தங்கள் பாஷைகளின்படியேயும் சீமுடைய சந்ததியார் தங்கள் ஜாதிகளிலுள்ள தங்களுடைய சந்ததிகளின்படியே நோவாவுடைய குமாரரின் வம்சங்கள் இவைகளே ஜலப்பிரளயத்துக்குப் பின்பு இவர்களால் பூமியிலே ஜாதிகள் பிரிந்தன